ட்விட்டரில் சகோதரி சோனியா அருண்குமார் அவருடைய ட்வீட் ஒன்று பார்த்தேன். அந்த ட்வீட்டில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கடந்த பிப்ரவரி மாதம் நாத்தாக்காவை விட்டு வெளியேறினார் வெளியேறினார் kaaliyammal. அதன் பின்னர் தவெகவுக்கு வரும் முயற்சியில் இருந்தார். அவரை அழைத்து தவெக தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கிய, என் அன்பு சகோதரன் கலாய்க்கிறாங்கன்னு நினைக்கிறேன், என் அன்பு சகோதரர் john arokiyasamy பேசினார். அண்ணன் விஜயின் அரசியல் பயணத்தில் தன்னை எப்படியாவது இணைக்கும்படி கோரிக்கை வைத்தார் kaaliyammal. இது இது நடந்து கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் இருக்கும். இன்னமும் kaaliyammal அவர்களை தவெகவில் சேர்க்கும் விஷயம் கிடப்பில் உள்ளது. தேர்தலுக்கு வெறும் நான்கு மாதங்கள் இருக்கும் நிலையிலும் இப்படி பலரையும் காக்க வைத்து கட்சியில் சேர்க்காமல் இருந்தால் அவர்கள் எப்போது தேர்தல் பணிகளை பார்ப்பார்கள்? காளியம்மாளை தவெகவில் சேர்க்காமல் எந்த முடிவையும் சேர்க்காமல் எந்த முடிவையும் சொல்லாமல் கிடப்பில் வைத்திருப்பது john arokiyasamy சீமானுக்கு காட்டும் விசுவாசத்துக்காகவா என்பதை john arokiyasamy விளக்குவாரா? ஒன்பது கோடியை தளபதி கிட்ட இருந்து வாங்கிட்டு காட்டும் விசுவாசம் என்னமோ சீமானுக்கா? What bro, it's very wrong bro mister ஆரோக்கிய கடவுள் அப்படிங்கிற மாதிரி. ஆரோக்கிய கடவுள் நான் சொல்கிறேன், பட் அவங்க சொல்லலை. இப்படி john arokiyasamy மேலே தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை நம்ம கடந்த காலத்துல நம்ம வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். குறிப்பாக அவர் அவர் வந்து தான் கட்சியினுடைய அத்தாரிட்டியாகவே தன்னை நினைச்சிட்டு இருக்காரு. யார் வரணும் யார் வரக்கூடாதுன்ற அளவுக்கு ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஒரு பொதுச் செயலாளர் எடுக்கக்கூடிய முடிவு, ஒரு தலைவர் கட்சியினுடைய தலைவர் எடுக்கக்கூடிய அதிகாரம், பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய அதிகாரம் தனக்கு இருப்பதாக ஒரு அருண்ராஜ் ஐ அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம், ஆதவ் அர்ஜுனாக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் தனக்கு இருப்பதாக ஒரு சாதாரண காசு வாங்கிட்டு செயல்படக்கூடிய ஒரு கார்ப்பரேட் வேலை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு கான்ட்ராக்ட் வேலை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நபர் நினச்சிக்கிட்டு இருப்பது என்பது கட்சியினுடைய எதிர் எதிர்காலத்தை மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு உட்படுத்தும் சொல்லி கடந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும், கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்குமே பல பத்திரிகையாளர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்க வெளியில வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சகோதரி சோனியா அருண்குமார் மாதிரியான நிறைய நிறைய பேர் வந்து ஆதாரங்களோட எங்களால் பேச முடியும், அது கட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துமேங்கிறதால தான் நாங்கள் அதை வந்து அமைதி காக்கிறோங்கிற அளவுக்குலாம் அவங்க ட்வீட்லாம் போடுறாங்க.